நான் என்னுடைய நிறைய நண்பர்களுக்கும் சரி நிறைய பேருக்கும் சொல்லி, நான் பார்த்த உடனே அந்த நபர்கள் எனக்கு அறிமுகமோ அறிமுகம் இல்லையோ அதை பற்றிலாம் நான் கவலைப்படாம அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் நான் நேரடியாக பார்த்த உடனே சொல்லுவேன். என்ன சொல்ற ஒரு அட்வைஸ் அப்படின்னா, இடுப்புக்கு கீழே என்னைக்கும் பணத்தை வைக்காதீங்க. இடுப்புக்கு கீழே பணத்தை வைக்காதீங்க. பாக்கெட்டினுடைய பின்புறத்துல போய் பர்ஸை வைக்கிறது அப்படிங்கிறது, பின்புறம் என்பது உங்களுக்கு எட்டாவது ராசி. எட்டாவது ராசி பின்புறம் என்பது உங்களுடைய முன்புறம் வைக்கக்கூடிய மணி பர்சனோட வைக்கக்கூடியது எட்டாவது ராசி. அந்த டிக் பாக்கெட்ல வைக்கிறது, அந்த ஃபேண்ட் பாக்கெட்ல வைக்கிறது அப்படிங்கிறது கூடாத ஒரு காரியம். காரணம் என்னன்னா, பெருமாளுடைய இடது மார்பில் உறைபவள், பெருமாளுடைய இடது மார்பில் லட்சுமி உறைவதால் சட்டையினுடைய இடப்பக்கத்துல நாம வந்து பாக்கெட்ல வச்சு பணம் வைக்கிறோம். அதுதான் முறை. நெஞ்சுக்கிட்ட அந்த மனபார அந்த பாக்கெட்ல வச்சு நாம வழிபாடு செய்யறோம். ஆனால் அதை விட்டு பிட்டம் என்ற பகுதிக்கு முன்புறத்துக்கும் அந்த எட்டாம் இடத்துக்கும் கொண்டு போய் நீங்க உங்களுடைய பணத்தை நீங்க வச்சீங்க அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு நல்ல செயலை உங்களுக்கு கொடுக்காது. இதை நீங்க பழைய படங்கள்ல கூட ஒரு படத்துல வந்து ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து ஒரு நாகேஷ் அவருக்கு பணம் கொடுப்பாரு. நாகேஷ் அவர் வந்து அதுல பையனா நடிச்சிருப்பாரு சிவாஜி கணேசனுக்கு. அவர் எடுத்தோடனே அந்த பாக்கெட்டை பணத்தை எடுத்து பின்புற பாக்கெட்ல வைப்பார். அப்ப சிவாஜி கணேசன் ஐயா சத்தம் போடுவார், டேய் மகாலட்சுமிடா அது, அதை மதிச்சு அதை முன்புறத்துல வை, பணத்தை கொண்டு போய் எங்க வைக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி அவரை சத்தம் போடுவார். பணத்தை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பணம் உங்களிடம் வந்து இந்த காலத்துல பணத்தை வைத்து உங்களை மதிப்பிடுகிறார்கள் என்றால், உங்களை வைத்து எதை உங்களை வைத்து அளவுகோலாக மதிப்பிடுகிறார்களோ அந்த அளவுகோலை நீங்கள் நிச்சயமாக உயர்த்தி பிடிக்க வேண்டும். அப்படின்னா தான் வாழ்க்கையில எப்பயுமே உங்களுக்கு நல்லது கிடைக்கும். அப்ப நீங்க ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு பணத்தை வைப்பதற்கு நீங்கள் உங்களுடைய இடுப்புக்கு கீழே பணம் வச்சீங்க அப்படின்னா அந்த பணத்துக்கான மதிப்பு இருக்காது. பணத்துக்கான மதிப்பு இருக்காது. அந்த பணத்தை மதித்தால் மட்டும்தான் பணம் உங்களை மதிக்கும்.